எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல பார்க்க போறது kanthasashtikavasam பாடினால் ஐயன் முருகப்பெருமான் வருவாரா வரமாட்டாரா என்று சந்தேகப்படுபவர்களுக்கான அற்புதமான விளக்கம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எந்த கோவிலுக்கு போனாலும் கடவுளிடம் சென்று நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், குறைகளை சொல்லி நாம புலம்புறோம். அல்லது எனக்கு பணம் கொடு, வேலை கொடு, வசதியான வாழ்க்கையை கொடு என்று ஏதாவது ஒன்றை நாம வேண்டுகிறோம். ஆனா கடவுளிடம் என்றாவது யாராவது நீ கொடுத்த இந்த வாழ்க்கைக்கும் உன்னை வணங்குவதற்கும் நினைப்பதற்கும் கொடுத்த இந்த வாய்ப்பிற்கும் நன்றி, நீ கொடுத்த அனைத்திற்கும் நன்றி என்று சொல்றோமான்னு கேட்டா அதற்கு 99% பேரில் பதில் இல்லை என்றுதான் இருக்கும். கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று கடவுளை நாம வழிபடுறோம். அதுவும் முதல் நாள் கடவுளை வணங்கியதுமே மறுநாளே பிரச்சனை தீர வேணும்னு நினைக்கிறோம். கூடவே கடவுள் நம்முடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாரா, அப்படி தீர்க்காவிட்டால் என்ன செய்வது என்பது போன்ற சந்தேக கேள்விகளும் கூடவே வந்துடும். அசைக்க முடியாத நம்பிக்கையும் உறுதியான பற்றும் பூரண சரணாகதியும் பொறுமையும் தான் பக்தியின் அடிப்படை என்பதை பெரும்பாலான மக்கள் புரிந்து கொள்வதே கிடையாது. உலகில் உள்ள பெரும்பாலானவர்களின் இஷ்ட தெய்வமாக இருப்பவர் சாட்சாத் முருகப்பெருமான் தான். அவரை வழிபாடு செய்வதற்கு, அவரின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மந்திரமாகவும் மிகவும் புகழ்பெற்ற மந்திரமாகவும் இருப்பது kanthasashtikavasam. கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய தெய்வமாகவும் இருக்கும் முருகப்பெருமானின் அருளால் பாலதேவராயன் சுவாமிகளால் பாடப்பட்டதுதான் kanthasashtikavasam. என்று பெரும்பாலானவர்கள் படிக்கும் சஷ்டியை நோக்க என்று ஆரம்பிக்கும் kanthasashti கவச பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரியது. இதே மாதிரி ஆறு படை வீடுகளுக்கும் அவர் தனித்தனியாக kanthasashtikavasam பாடியும் இருக்காரு. இருந்தாலும் முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதியையே முதல் வார்த்தையாக கொண்டு பாடப்பட்டதால் திருச்செந்தூர் தலத்திற்குரிய கந்தசஷ்டி கவசமே பிரபலமான பாடலாகவும் இருக்கு. கந்தசஷ்டி கவசத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் படித்தால் தீராத வினைகள் அனைத்தும் தீரும் என்று கந்தசஷ்டி கவச பாடல் வரிகளிலேயே சொல்லப்பட்டு இருக்கு. இது பலரும் வாழ்க்கையில் அனுபவமாக கண்ட உண்மையும் கூட. தொடர்ந்து 48 நாட்கள் எவர் ஒருவர் kanthasashtikavasam பாடலை காலையிலும் மாலையிலும் முருகப்பெருமானை நினைத்து பக்தியோடு மனம் உருக பாடுகின்றாரோ அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் வரும். முருகப்பெருமானே ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து அவருக்கு காட்சியும் தருவார் என்பது பலருடைய வாழ்க்கையிலும் நடந்த உண்மை. இருந்தாலும் kanthasashtikavasam பாடினால் முருகப்பெருமான் நேரில் வருவாரா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கத்தான் இருக்கு.
பெங்களூரில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பாலதேவராயன் சுவாமிகளுக்கு திடீரென்று தீராத வயிற்று வலி ஏற்பட்டதாம். எவ்வளவோ சிகிச்சைகள் செய்தும் வயிற்று வலி குணமாகவே இல்லையாம். அதற்கு என்ன காரணம்னு தெரியல. பல கோவில்களுக்கு சென்று வேண்டிக் கொண்டும் பலனும் கிடைக்கல. இறுதியாக மனம் வெறுத்து போய் கடைசியாக திருச்செந்தூர் கடலில் விழுந்து உயிரை விட வந்தாராம். அப்பொழுது அங்கு மகா kanthasashti விழா நடந்து கொண்டும் இருந்ததாம். உயிரை விடுவதற்காக கடலில் குதித்த அவரை murugan தடுத்து நிறுத்தி வயிற்று வலியை குணப்படுத்தி தன் மீது பாடல் எழுதும்படி சொன்னாராம். பாலதேவராயன் சுவாமிகள் kanthasashti கவசத்தை எழுத ஆரம்பித்த நாள் சஷ்டி. அந்த பாடலை அவர் அரங்கேற்றிய இடம் சென்னிமலை murugan கோவில். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் என்று பாடவும் ஆரம்பித்தாராம். சஷ்டி திதியில் உன்னுடைய பார்வை என் மீது பட்டது, எளியவர்களுக்கு உதவி செய்யும் செந்தில் வேலவா என்பது இதற்கு பொருள். அதற்கு அடுத்த வரியில் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மைய நடனம் செய்யும் மயில்வாகனராய் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து என்று பாலதேவராயன் சுவாமிகள் பாடியிருக்காரு. முருகனை வரச் சொல்லியோ இனிமேல் murugan வருவார் அல்லது வரப்போகின்றார் என்று சொல்லியோ பாலதேவராயன் சுவாமிகள் குறிப்பிடவே கிடையாது. murugan ஏற்கனவே என் முன் வந்துவிட்டார். அவருடைய பாதத்தில் இருக்கும் சலங்கையின் ஒளி என் காதில் கேட்கின்றது. மயில் மேல் ஆடிவரும் காட்சி என் கண் முன்னே தெரிகின்றது. கையில் வேலோடு என்னை காப்பதற்காக வந்துவிட்டார் என்றுதான் பாடியிருக்காரு. kanthasashtikavasam பாடினால் murugan வருவாரா என்ற சந்தேக கேள்வி எழுப்புறவங்களுக்கு கந்த சஷ்டியின் இந்த வரிகள் தான் பதில். முருகா என்று ஒரு முறை சொன்னாலே அவர்களை காக்க அவர்கள் முன் முருகனின் இரு திருவடிகளும் தோன்றும் என்று திருப்புகழில் அருணகிரிநாதரும் பாடிதான் வச்சிருக்காரு. அதே மாதிரி முருகா என்ற மகா மந்திரத்தை சொன்ன உடனேயே murugan ஓடியும் வருவாரு. அப்படி murugan நம்மை காக்க நம் முன் வந்து அவரது அருளை நமக்கு வழங்கினால்தான் kanthasashti கவசத்தையே நம்மால் பாடவும் முடியும் என்று kanthasashti கவசத்தில் பதிலும் கொடுத்திருப்பாரு பாலதேவராயன் சுவாமிகள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று திருவாசகத்தில் குறிப்பிடப்படுவது போல இறைவனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அவரை நம்மால் நினைக்கவே முடியும். நம்முடைய கர்ம வினைகள் நமக்கு முன் வந்து நின்றால் இறைவனின் பார்வை கூட நம் மீது விழாது என்ற அற்புதமான தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.